ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தையும் வச்சு நம்ம சூப்பரான சத்தான ஒரு கஞ்சி தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த கஞ்சியை பார்த்தீங்கன்னா குறுக்கு வலி, கைகால் வலி, எலும்பு தேய்மானம், கைகால் குடைச்சல், சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா கைகால்லாம் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமேவும் இந்த மாதிரி நீங்கள் இந்த கருப்பு கவுனி அரிசியும் கருப்பு உளுந்துலையும் நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த கஞ்சியை நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது கைகால் வலின்னு முழங்கால் வலின்னு நம்ம டாக்டர்கிட்ட போகவே தேவையில்லைங்க. இந்த கஞ்சியை இதெல்லாம் சரிப்படுத்திடுங்க. சரி வாங்க, இந்த ஹெல்த்தியான கஞ்சி எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். இப்போ கருப்பு கவுனி அரிசியவும் கருப்பு உளுந்தையும் நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இந்த அரிசியிலையும் இந்த உளுந்துலையும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டு நல்லா உணர விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் அது போல் உணர விட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேங்க. இந்த கப்புக்கு ரெண்டு கப்புக்கு கருப்பு கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தும் எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கருப்பு கவுனி அரிசியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை வறுத்துக்கலாங்க. பெரும்பாலும் இந்த கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம வே ஊற வச்சாலுமே ரொம்ப நேரம் வேகும். அதனால் மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நம்ம வறுத்துக்கலாம். அப்போ தான் இந்த அரிசி நல்லா பொரிஞ்சு வரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நான் நல்லா வறுத்துக்கிட்டேன். இந்த அரிசி பாருங்கள் பொரிஞ்சு வந்தது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. நல்லா வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டே வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சுங்க. இப்போ நம்ம உளுந்தை சேர்த்துக்கலாம். உளுந்தை சேர்த்துட்டு நம்ம மிதமான தீயில வச்சுட்டு கருப்பு கவுனி அரிசியை எப்படி வறுத்தோமோ அதே போல் தான் உளுந்தையும் நம்ம வறுத்துக்கணுங்க. நல்லா பொறுமையாக வறுத்துக்கலாம். நல்லா வாசனை கம கமன்னு சூப்பராக வருங்க. அந்த உளுந்துலேருந்து பொறுமையாக நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா நிறம் மாறி நம்மளுக்கு வறுபட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வறுபட்டு வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உளுந்தையும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கருப்பு கவுனி அரிசியும் உளுந்தும் நம்மளுக்கு சூப்பராக ஆறி வந்துருச்சு. நம்ம சூடோடு நம்ம அரைக்கும் போது மிக்சி ரொம்ப சூடாகி மாவும் ரொம்ப சூடாகும். அதனால் நம்ம ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் எடுத்துருக்கிற மிக்சி ஜாரில் இது மொத்தமாக போட்டு அரைச்சிக்கலாங்க. நீங்கள் சின்ன ஜாராக எடுத்திங்கன்னா பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கோங்க. முழுவதுமாக நிறைய நம்ம அரிசியும் இந்த உளுந்தும் சேர்த்து அரைக்கும் போது மிக்சி ஜார் வந்து சீக்கிரமாகவே சூடாயிரும். அதனால் அரை பங்கு இருக்கிறாப்புல போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி நிறையா வருது போல் இருந்துச்சுன்னா ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டாச்சு. இதை நல்லா வலு வலுன்னு அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாவை நல்லா ஆற விட்டுடலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இப்போ நம்ம கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டாச்சு. இந்த பாத்திரத்தில் அரை லிட்டருக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அரை லிட்டருக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே நாலு ஸ்பூனுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவு சேர்த்துக்கலாம். இந்த நாலு ஸ்பூன் மாவு மூணு பேர் நம்ம கஞ்சி சாப்பிட்றதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலக்கும் போது நம்மளுக்கு கட்டிகள் இல்லாமல் வரும். சீக்கிரமாகவும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சூடான தண்ணியில் போட்டு நம்ம கலக்கும் போது கட்டிகள் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நார்மலான தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வச்சு கஞ்சி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த கஞ்சி பண்ணுறதுமேவும் நம்ம அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த கஞ்சியை நல்லா கொதிக்க விட்டு நம்ம இறக்கணுங்க. ரொம்ப அடுப்பை ஏற்றி வச்சுட்டு நம்ம வேக விட்டோம்னா சட சடன்னு கெட்டியாயிரும். கஞ்சி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த கஞ்சியை நல்லா வேக விட்டுறலாம். இந்த க கஞ்சியை பார்த்திங்கன்னா நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் கட்டிகள் விழுக ஆரம்பிச்சிருங்க. இந்த மீதமாக இருக்கிற இந்த மாவை நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாவுலேயேவும் நம்ம உளுந்தங்களியும் பண்ணியிருக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம சேர்த்து அதை எடுக்க முடியல, ஏன்னா வீடியோ லென்த்தாக பெருசாக இருக்குது. அதனால் அடுத்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கோங்க. மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவும் பார்த்துக்குங்க. இப்போ நான் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். அதே போல் இதை என்னோடய பொண்ணு கலந்து விட்டுக்கிட்டே தான் இருந்தால். நான் வந்து இந்த மாவை எடுத்து பாக்ஸில் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவள் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தா. ஏன்னா கட்டிகள் நம்மளுக்கு உழுகாமல் இருக்கணுங்க. அதனால் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆயிடுச்சுது. நம்மளுக்கு நம்ம சேர்த்த மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு பார்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருக்குது. இந்த நேரத்தில் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் முந்நூறு எம்எல் த பாலாக சேர்த்துக்கலாங்க. நல்லா கெட்டியான பாலாக சேர்த்துக்குங்க. இந்த கஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது நம்ம இறக்க போகும்போது அதை லைட்டாக அந்த தேங்காய் பாலை சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரத்துக்கு தேங்காய் பால் சேர்த்தா பிறகு நம்ம கலந்து விட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் லிக்விடாக ஆக ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் இது கெட்டியாகணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. நம்மளுக்கு இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்மளுக்கு இந்த கஞ்சி ரெடி ஆயிடுச்சுது. நம்ம இந்த கஞ்சியிலேருந்து கொஞ்சமாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. ஏன்னா இந்த கஞ்சியில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் வெங்காயம், மல்லிச்செடி போட்டு இந்த கஞ்சியை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் மோர் கூட கலந்து நீங்கள் குடிச்சிக்கலாங்க.
சுகர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இனிப்பு சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை இனிப்புக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் அதிகமான இனிப்பு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து அரை இனிப்பு இருந்தால் போதும், அதனால் நான் நாலு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் பூ சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுக்கு ஹெல்த்தியான சூப்பரான கஞ்சி செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம ஒரு பவுலில் தனியாக ஒரு கஞ்சி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த கஞ்சியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ ஒரு கப்புக்கு மாற்றிருக்கிறேன். கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மல்லிச்செடி சேர்த்துக்கலாங்க. இந்த கஞ்சியும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா நாட்டு சக்கரை போட்டு கம கமன்னு வாசனையாக இருக்குங்க ரெண்டு கஞ்சியுமேவும். மேலே கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு வச்சுருக்குறோம். என்னோடய பொண்ணு தான் டேஸ்ட் பார்த்தா ரெண்டு கஞ்சியுமே சாப்பிட்டு பார்த்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. எனக்குமே டெய்லி காலையில் காலையில் இது போல் எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்களுமே இந்த கஞ்சியை உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே இந்த வார்த்தையை தாங்க சொல்லுவாங்க. கா எலும்பு தேய்மானம், கைகால் வலி, கைகால் குடைச்சல், இந்த எல்லாத்துக்குமே ஒரே மருந்து தீர்வுன்னு கூட சொல்லலாங்க. இந்த ஹெல்த்தியான கஞ்சியை நீங்களும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.